பெற என்னை நடத்தும். ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். ஐந்து கண்ட மக்களுக்காக ஐந்து காயமேற்ற நேசரே, ஐந்து கண்ட மக்களுக்காக ஐந்து காயமேற்ற நேசரே, நொந்துருகி வந்த மக்கள் மேல் நேசராவி வீச செய்குவீர். நொந்துருகி வந்த மக்கள் மேல் நேசராவி வீச செய்குவீர். இயேசுவே பெரியவர், பெரியவர், இயேசுவே பரிசுத்தர், பரிசுத்தர், இயேசுவே வல்லவர், வல்லவர், இயேசுவே வல்லவர், வல்லவர். ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். வாக்குத்தத்தம் செய்த கர்த்தரே, வாக்குமாற உண்மை நாதனே. வாக்குத்தத்தம் செய்த கர்த்தரே, வாக்குமாற உண்மை நாதனே. வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், வல்ல ஆவி மாறி ஊற்றுவீர். வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், வல்ல ஆவி மாறி ஊற்றுவீர். இயேசுவே பெரியவர், பெரியவர், பெரியவர். இயேசுவே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். இயேசுவே வல்லவர், நல்லவர், நல்லவர். இயேசுவே வல்லவர், வல்லவர். ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். ஜீவ தண்ணீர் ஊற்றினீர். ஜீவன் பெற என்னை நடத்தும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய பெயரில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகின்றேன். மார்க்கு பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். அப்பொழுது பிலாத்து ஜனங்களை பிரியப்படுத்த மனதுள்ளவனாய் பரபாசை அவர்களுக்கு விடுதலையாக்கி இயேசுவையோ வாரினால் அடிப்பித்து சிலுவையில் அறையும்படிக்கு ஒப்பு கொடுத்தான். இயேசுவுக்கு கொலை தீர்ப்பிட்டவர் பிலாத்து. பொறாமையினாலே மக்கள் அவரை ஒப்பு கொடுத்தார்கள் என்று அறிந்திருந்தும் அவரை தீர்ப்பிட்டார். இதன் காரணம் என்ன என்று கேள்வி எழுப்பின் அதற்கு பல விடைகளை நாம் அறிய முடியும். மிக முக்கியமாக பிலாத்து திருப்திப்படுத்தும் மனநிலையோடு இருந்தார். மக்களையும் பேரரசரையும் திருப்திப்படுத்துவது அவருடைய நோக்கம். ஏனெனில் இந்த பிலாத்து யூதேயாவிலுள்ள ரோம ஆளுநர். இவர் உண்மையில் ரோம குடிமகன் அல்ல. ரோம குடிமக்களையே ஆளுநராக பேரரசர் நியமிப்பது வழக்கம். இந்த பிலாத்து ஜெர்மனி படையை சார்ந்த சாதாரண ஒரு இராணுவ வீரன். இவர் நடுத்தர வகுப்பை சார்ந்தவர் என்றும் இவரை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. ரோமாபுரியில் நெடுநாள் படைவீரனாக இருந்த பொழுது திபேரிய பேரரசரின் மூன்றாவது மனைவியான கிளவுதியாவின் மகளான கிளவுதியா புரோக்குலா என்பவரை இவர் காதலித்து மணம் புரிந்திருந்தார். ஆகவே இவர் பேரரசர் அல்லது சீசரின் பேத்தியை மணம் முடித்தார் என்று நாம் சொல்லலாம். எனவே ஒவ்வொரு செயலையும் பேரரசனை திருப்திப்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கில் இவர் செய்து வந்தார். யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில், அது முதல் பிலாத்து அவரை விடுதலை பண்ண வகை தேடினான். ஏனெனில் இயேசுவை விசாரித்த பொழுது அவர் எந்த குற்றமும் செய்யவில்லை என்பதை தெளிவாக அறிந்திருந்து அவரை விடுதலை பண்ணலாம் என்று நினைத்தார். ஆனால் யூதர்கள் அவரை நோக்கி, இவனை விடுதலை பண்ணினால் நீ ராயனுக்கு சிநேகிதன் அல்ல என்று கூறினார்கள். யூதர்கள் பேரரசனுக்கு இவர் சிநேகிதன் அல்ல என்று சொன்னவுடன் அவர் தன்னுடைய திட்டத்தை கைவிட்டு விட்டார். பேரரசரை திருப்திப்படுத்த நினைக்கிறார். மார்க்கு பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் மக்களை பிரியப்படுத்த மனதுள்ளவனாய் என்று இவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. பேரரசனையும் திருப்திப்படுத்த வேண்டும், மக்களையும் திருப்திப்படுத்த வேண்டும். தான் ரோம குடிமகன் அல்ல என்பது வெளிப்பட்டு விடாது ரோம ஆளுநராக நீடிக்க வேண்டும் என்று விருப்பம் கொண்டிருந்தார். திருச்சபையில் திடப்படுத்தலில் நாம் சேர்கிற பொழுது கேட்கப்படுகின்ற ஒரு கேள்வி, சிலுவையில் அறையப்பட்டு உயிர்த்தெழுந்த இயேசுவை விசுவாசிப்பதும் உங்களால் இயன்ற வழிகளில் அவருக்கு ஊழியம் செய்வதும் சொல்லாலும் செயலாலும் உண்மையாக சான்று பகர்வதும் உங்கள் கடமை என்று ஒப்புக்கொள்கிறீர்களா என்று கேட்கப்படும். சொல்லாலும் செயலாலும் கடவுளுக்கு சான்று பகர்வோம் என்று வாக்கு கொடுத்து திருச்சபையில் உறுப்பினராக நாம் மாறுகின்றோம். நம்முடைய வாழ்வில் கடவுளை திருப்திப்படுத்தி அவருக்கு உண்மையாக வாழ நாம் முயற்சி செய்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க ஆண்டவர் அழைக்கிறார். யாரை திருப்திப்படுத்துகின்றோம்? அனுதின வாழ்வில் நாம் திருப்திப்படுத்துகின்ற நபர்கள் யார் என்பதை சிந்தித்து பார்க்க ஆண்டவர் அழைக்கிறார். சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ போன்றவர்கள் அரசன் நிறுத்திய பொற்சிலையை பணிந்தால், அரசனை திருப்திப்படுத்தினால் அவர்களுக்கு விடுதலை. அப்போது அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்கள் ஆண்டவராகிய கடவுளை தவிர யாரையும் திருப்திப்படுத்த மாட்டோம், அவரை திருப்திப்படுத்துவதே எங்களுடைய லட்சியம் என்று சொல்லுகிறார்கள். தொடக்க கால கிறிஸ்தவர்கள் பேரரசனை திருப்திப்படுத்த விரும்பாமல் பலர் வாளுக்கு இரையாயினர். பலர் சிங்கங்களின் குகைகளில் தூக்கி எறியப்பட்டனர். பல்வேறு துன்பங்களை அனுபவித்தனர். இன்று வாழ்கிற நாம் யாரை திருப்திப்படுத்துகிறோம்? நம்முடைய அலுவலகத்தில் இருக்கின்ற நம்முடைய பாஸ் அல்லது அரசியல்வாதிகள், திருச்சபை தலைவர்கள் என்றெல்லாம் பல நிலைகளில் மனிதரை திருப்திப்படுத்த நினைத்து கடவுளுக்கு விரோதமாக நின்ற தருணங்கள் இருந்தனவா என்பனவற்றை இந்த நோன்பு நாட்களில் சிந்தித்து பார்க்க ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஆண்டவர் ஒருவரையே சேவித்து அவர் ஒருவரையே அனுதினமும் திருப்திப்படுத்துகிறவர்களாக இந்த நாட்களில் நாம் பயிற்சி செய்ய ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.
உன்னையும் என்னையும் ரட்சிக்கவே இயேசு தம் ஜீவனை ஈந்தனரே. உன்னையும் என்னையும் ரட்சிக்கவே இயேசு தம் ஜீவனை ஈந்தனரே. குரூசில் கண்டேன், குரூசில் கண்டேன், குரூசில் கண்டேன் என் இயேசுவை. குரூசில் கண்டேன், குரூசில் கண்டேன், குரூசில் கண்டேன் என் இயேசுவை. பாவத்தின் தோஷத்தை மன்னிக்கவே பரந்தம் இரத்தத்தை சிந்தினாரே. பாவத்தின் தோஷத்தை மன்னிக்கவே பரந்தம் இரத்தத்தை சிந்தினாரே. குரூசில் கண்டேன், குரூசில் கண்டேன், குரூசில் கண்டேன் என் இயேசுவை. குரூசில் கண்டேன், குரூசில் கண்டேன், குரூசில் கண்டேன் என் இயேசுவை. மன்னிப்பும் மோட்சமும் அடைந்திட நானே வழி சத்தியம் ஜீவன் என்றார். மன்னிப்பும் மோட்சமும் அடைந்திட நானே வழி சத்தியம் ஜீவன் என்றார். சோர்ந்திடாதே நம்பியே வா, நிச்சயம் நேசர் ஏற்றுக்கொள்வார். சோர்ந்திடாதே நம்பியே வா, நிச்சயம் நேசர் ஏற்றுக்கொள்வார். இயேசு உன்னை அன்பாய் அழைக்கிறார், அவரை நீ இன்று ஏற்றுக்கொள்வாய். இயேசு உன்னை அன்பாய் அழைக்கிறார், அவரை நீ இன்று ஏற்றுக்கொள்வாய். அழைக்கிறார், அழைக்கிறார், அழைக்கிறார் அன்புடனே. அழைக்கிறார், அழைக்கிறார், அழைக்கிறார் அன்புடனே.
இரட்சகர் பாதம் நீ பற்றிக் கொண்டால் நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்வாய். இரட்சகர் பாதம் நீ பற்றிக் கொண்டால் நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்வாய். அல்லேலூயா, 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 ஆமென். அல்லேலூயா, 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 ஆமென்.
ஜெபிப்போம். மனிதரையும் பேரரசனையும் திருப்திப்படுத்த வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசுவை சிலுவைக்கு ஒப்பு கொடுத்த பிலாத்துவை பற்றி கற்றுக்கொள்வதற்கு உதவி செய்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் உம்மை மட்டும் திருப்திப்படுத்த அர்ப்பணம் கொள்ள வேண்டும் என்று எங்களை அழைக்கிறேன். உம்முடைய அழைப்புக்கு செவி கொடுத்தவர்களாக உம்முடைய திருமறை வாக்கியங்களை மனதிலே பதித்து அவைகளின்படி உம்மை நாங்கள் தினம்தோறும் திருப்திப்படுத்த எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருள் புரிய மன்றாடுகின்றோம். பல்வேறு நிலைகளில் மனிதரை திருப்திப்படுத்துகின்ற சூழல்கள் எழுகின்ற பொழுது உம்மோடு நாங்கள் கொண்டிருக்கிற உறவையும் அன்பையும் உறுதிப்படுத்தி உம்மிலே உறுதி கொண்டவர்களாக நடந்து செல்ல எங்கள் அனைவருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் பெயரில் வேண்டுகிறோம் சுவாமி. ஆமேன்.